நம்ம கிணத்துக்கடவு டு வடசித்தூர் ரோட்டில் லட்சுமி நகர் ஏரியாவில் சூப்பரான 2bhk வீடு சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 3 சென்ட் லேண்டில் 1457 ஸ்கொயர் ஃபீட் building கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. போர்வெல் 500 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 9500 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கிணத்துக்கடவு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே என்ட்ரானோன்னே ஒரு பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவுக்கு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. பாலிஷிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 14ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிராண்டான டைல்ஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் 85% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் வச்சுருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே குவாலிட்டியாகவும் நல்லா கிராண்டாகவும் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க.
கிச்சன் மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்குள்ளே வர்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. டைனிங் ஏரியாலேருந்து பேக் சைடு போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 2BHK கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு SS grill use பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏரியாவில் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே லிவிங் ஹால் ஏரியா சின்ன ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. Kinathukadavu மெயினான ஏரியாவில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க.
ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கும் நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க்கு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. ஓப்பன் பால்கனி ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல வியூ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.